பிறக்கும்போது நினச்சிங்களா இப்படி வாட்ச்மேன் ஆகுவேன் அப்படின்னு? இல்லை. எல்லாரும் சம்பளம் சம்பளம் எதிர்பார்ப்பாங்க. ஆனால் சம்பளம் வர்றதுக்கு நான் என்ன கொடுப்பேன்னு யாரும் எதிர்பார்க்கறது கிடையாது. நம்மளால் அந்த கம்பெனிக்கு கொடுக்க முடியலன்னா நமக்கு சம்பளம் கிடைக்காது. ஸோ முழுக்க முழுக்க வந்து நீங்கள் யார் கூட பழகுறீங்க, அவங்க பழக்க வழக்கங்களை பொறுத்து தான் அவங்க உங்களை ஏற்றுக்கிடுவாங்க. ஸோ இப்போ எல்லார்ட்டும் கேட்குறேன், நீங்கள் வந்து சின்ன பிள்ளையா இருக்கும்போது அவங்களுக்கு அந்த ரெண்டு பேரும் உட்காந்து வாட்ச்மேன் ஆகிட்டாங்க. நீங்கள் பிறந்ததுலேருந்து நான் பெரிய ஆளாகி வாட்ச்மேன் ஆகி இங்கே நைட்டில் இந்த மாதிரி டியூட்டி பார்ப்போம் அப்படின்னு நினச்சாங்களா அவங்க? தெரியுங்களா? எல்லாரும் பார்க்கும்போது தெரியும், நீங்கள் பிறக்கும்போது நினச்சிங்களா இப்படி வாட்ச்மேன் ஆகுவேன் அப்படின்னு? இல்லை. ஏன் கேள்வி என்னன்னா, இப்போ எவ்வளோ ஒரு ஃபியூச்சரில் வாட்ச்மேன் ஆக போகிறீங்க? இப்போ ஸ்கூலில் படிக்கிற ஸ்கூலில் படிக்கிற எவ்வளோ இவரு ஸ்கூலில் படிச்சிருப்பார்ல, காலேஜ் கூட போயிருக்கலாம், எட்டாம் கிளாஸ் பத்தாம் போயிருக்காங்க, இவர் ஃப்ரெண்ட்ஸ்லாம் நீங்களாம் இருக்கலாம். இவரு அங்கே வாட்ச்மேன் வேலை பார்த்துட்டு இருக்காரு. இப்போ கேள்வி, எத்தனை பேர் ஸ்கூலுக்கு போயிட்டு இருக்கீங்க, ஃபியூச்சரில் வாட்ச்மேன் வேலை பார்க்க? வாட்ச்மேன் வேலை தப்பாக சொல்ல, பட் அது உங்கள் ட்ரீம் ஜாபா? இல்லைல்ல. அப்போ நீங்கள் அதை அப்படி தானே பார்க்குறீங்க. ஸோ இனி ஃபியூச்சரில் வாட்ச்மேன் வேலை பார்க்குற ஒவ்வொருத்தருக்கும் பிளான் பண்ணுற ஒரு இது ஒரு எடுத்துக்காட்டு. பிளான் பண்ணிங்க, ஃபியூச்சரில் எங்கேயும் மாட்டிடாதீங்க, அவ்வளோதான். என்ன படிக்கலாம்னா எம்எம்ஜியில் படிக்கலாம், அல்லது எம்எம்ஜி மாதிரி எங்கேயாவது படிங்க. Wealth creation, money management, income பண்ணுறது, இது எந்த ஐடியாவும் இல்லாமல் ஸ்கூல் போனால் பெரிய ஆளாயிடலாம், ஸ்கூல் போனால் பெரிய, ஸ்கூல் கண்டிப்பாக போகணும். பட் அதுக்கப்புறம் எந்த ஐடியாவும் இல்லாமல் எதுக்குன்னு தெரியாமல் வாழ்க்கையில் கிடைக்கிற சின்ன சின்ன சுகம், சின்ன சின்ன விஷயத்தில் அப்படியே காலத்தை ஓட்டிட்டு கதையை முடிச்சு போயிடுறாங்க. That is a point. Yeah, நான் அடிக்கடி சின்ன இந்த மாதிரி தண்ணிஸ்க்கு இந்த மாதிரி பெரிய ஒரு பிராண்ட்லாம் நான் பார்க்கும்போது நான் நினச்சது என்ன அப்படின்னா, இங்கெல்லாம் வந்து எட்டாயிரம் பத்தாயிரம் அந்த மாதிரி சேலரிஸ் அந்த மாதிரி கொடுப்பாங்க. பட் இந்த ரன் பண்ணுறவங்க வந்து குரோர்ஸ் கணக்கில் வந்து இன்கம் பண்ணுவாங்க. என்ன டிஃப்ரென்ஸ்? மேபி வேலை பார்க்குறவங்க இதில் ஐம்பதாயிரம் ஒரு லட்சம் அந்த மாதிரி சம்பளம் இருக்கும். என்ன டிஃப்ரென்ஸ்? என்ன டிஃப்ரென்ஸ்னா ஸ்கில்ஸு. என்ன டிஃப்ரென்ஸ்? மைண்ட் செட்டு. என்ன டிஃப்ரென்ஸ்? கேரியர். அவங்களால என்ன கொடுக்க முடியும்? எல்லாரும் சம்பளம் சம்பளம் எதிர்பார்ப்பாங்க. ஆனால் சம்பளம் வர்றதுக்கு நான் என்ன கொடுப்பேன்னு யாரும் எதிர்பார்க்கறது கிடையாது. பத்தாயிரம் ரூபாய்க்கு சம்பளம் வருதுன்னா நம்ம பத்தாயிரம் தான் கொடுக்க முடியுது. ஒரு லட்ச ரூபா சம்பளம் வேணும் அப்படின்னா ஒரு லட்ச ரூபா கொடுக்க முடிஞ்சா கம்பெனி நமக்கு ஒரு லட்ச ரூபா கொடுக்கும். இந்த தாட்ஸ் யாருக்குமே வர்றதில்லை. ஸோ எவ்வளோ பெரிய க்ரோஸ் கம்பெனி இருந்தாலும் சரி, நம்மளால் அந்த கம்பெனிக்கு கொடுக்க முடியலன்னா நமக்கு சம்பளம் கிடைக்காது. இந் இந்த பேசிக் தாட்ஸ் வந்துட்டா எல்லாரும் நான் இப்போ வந்து இந்த வேலை பார்த்துட்டு இருக்கேன்னா இதோட கூட எப்படி பார்க்கலாம், இவ்வளோ இதோட கூட எப்படி பார்க்கலாம், கம்பெனிக்கு என்ன நான் கிஃப்ட் பண்ணி கொடுக்கலாம், என்ன சேல்ஸ் பண்ணி கொடுக்கலாம், இந்த தாட்ஸ் வராது. நிறைய பேருக்கு வர்றதில்லை. காலம் ஃபுல்லாக அப்படியே வேலை பார்த்துட்டு அவங்க வாழ்க்கையை அப்படி போயிடுது. மக்களுக்கு நம்ம என்ன கொடுக்க முடியும், நம்ம டீமுக்கு என்ன கொடுக்க முடியும், நம்ம கம்பெனிக்கு என்ன கொடுக்க முடியும் குவாலிட்டிஸில் இப்போ. ஆனால் மக்களுக்கு எந்த பிரச்சனையுமே வேண்டாம். ஏன்னா டென்ஷன் வேண்டாம்ப்பா, பிரச்சனை வேண்டாம், நிம்மதியாக இருக்கணும். நிம்மதியாக இருந்தால் அப்படிதான் இருக்கணும், சோத்துக்கு மட்டும் தான் வாழ முடியும். பாயிண்ட் என்னன்னா, இப்போ நம்ம யாரு கூட இருக்கோமோ அது வந்து மெயின். யார் கூட இருக்கிறது மெயின் அப்படின்னா, இப்போ அஃப்ரெஷ் குடிக்கிற கோஷ்டி நிறைய இருக்காங்க, வெயிட் லாஸ்க்கு குடிக்கிற கோஷ்டி. இப்போ அவங்களாம் நாங்கள் கூட்டு வர முடியல, ஏன்னா நாங்கள் டீ குடிக்கிற கோஷ்டி. இப்போ சிகரெட் அடிக்கிற கோஷ்டியாக இருக்குல்ல, அந்த மாதிரி ஆஃபீஸர்ஸ் கூட இருக்கும்போது அவங்க அந்த மாதிரி ஆட்களை தான் கூப்பிட்டு போவாங்க, அவங்க கூட போய் பழக்க வைப்பாங்க. தண்ணி அடிக்கிறவங்க அவங்க கூட கூட்டிகிட்டு போவாங்க பார்ட்டிஸில், அந்த மாதிரிலாம். ஸோ முழுக்க முழுக்க வந்து நீங்கள் யார் கூட பழகுறீங்க, அவங்க பழக்க வழக்கங்களை பொறுத்து தான் அவங்க உங்களை ஏற்றுக்கிடுவாங்க. என்னோட சஜஷன் என்னவா இருக்குன்னா, எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சம் வச்சுக்கோங்க. ஸோ that உங்களுக்கு எல்லா ஃப்ரெண்ட்ஸ் இருக்கும். எனக்கு தெரிஞ்ச ஒரு பொண்ணு, ஒரு பதினெட்டு இருபது வயசு பொண்ணு, அவங்களுக்கு நிறைய பேர் ஃப்ரெண்ட்ஸ் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு சிகரெட் குடிக்க ஆரம்பிச்சிட்டு அது. ஸோ எல்லா பசங்க கூட கூட்டத்து கூட, ஏன்னா அப்போ தான் நம்மளை கூட்டத்தில் சேர்ப்பாங்க அப்படின்னு. அந்த மாதிரி உங்களுக்கு உங்களுக்கு பல்க் வேணும், ஃப்ரெண்ட்ஷிப் வேணும் அப்படின்னா அதுக்கு தகுந்தபடி மாறணும். இதுதான் நான் பண்ணுவேன், இது பண்ண மாட்டேன் அப்படிங்கும்போது நீங்கள் யார் பண்ண மாட்டாங்களோ அவங்கள வந்து டிஸ்கனெக்ட் ஆயிருவீங்க, அவங்க கூட நீங்கள் கனெக்ட்ல வர முடியாது.
நீங்கள் என்ன வேலை சார் பார்க்குறீங்க? நான் அந்த மாதிரி லோன் அந்த மாதிரி செக்ஷன் பார்க்குறேன் அப்படின்னாங்க. உண்மையிலே ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு கோச். நம்ம ஃபாலோ பண்ணேன், நீங்கள் கூப்பிடுங்கன்னு பார்த்தா என்ன, நான் பிஸியாக இருந்தேன் சார் அப்படின்னாங்க. நான் அந்த ஃபாலோஅப்பில் இப்போ எல்லாரையும் கொஞ்சம் கொண்டு வந்துக்கிட்டு இருக்கேன் கோச். நான் ரொம்ப நாள் ஃபாலோஅப் இல்லாத ஒரு சில பேர்லாம் இப்போ ஒரு ரெண்டு மூணு நாளாக நல்லா காண்டாக்ட் பண்ணி அந்த நம்ம ஃபாலோஅப்புக்கு ஒரு ரெண்டு லெசன் படித்தேன். படித்ததுக்கப்புறம் நல்லா ஒரு ஒரு அண்டர்ஸ்டாண்டாக பேசினோடனே, என்ன சார் இத்தனை நாள் எங்கே போனீங்க, நீங்கள் கால் பண்ணுவீங்கன்னு நினச்சிருந்தோம் அப்படின்னாங்க. உண்மையிலே எனக்கு நான் தான் மிஸ் மிஸ் பண்ணிட்டேன் அப்படிங்கிறத நான் ஃபீல் பண்ணேன்.